சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Kuthalam Manmatheeswarar கோவிலுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்துள்ளதாக கூறி வணிகம் செய்பவரை வெளியேற்ற முயற்சிக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளை கண்டித்து தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தலைமையில் பல்வேறு கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள கடைவீதியில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட மன்மதீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான சர்வே எண் 176-2 உள்ள 3875 சதுர அடி இடத்தில் கண்ணன் என்பவர் பல ஆண்டுகளாக வணிகம் செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு வரை வாடகை நிலுவையின்றி 2,39,940 ரூபாய் வரவு வைத்துள்ளதாக கோவில் நிர்வாகத்தினர் சான்று வழங்கியுள்ளனர். ஆனால் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் கோவில் நிலங்களில் குடியிருப்போர் மற்றும் வணிகம் செய்பவர்களுக்கு உயர்த்தப்பட்ட வாடகை என்ற பெயரில் கண்ணன் ரூபாய் 12,50,000 வாடகை செலுத்தவில்லை என்று கூறி ஆக்கிரமிப்பாளராக கருதி இடத்தை காலி செய்ய அறநிலையத்துறை அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். இச்சம்பவம் குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கண்ணன் வழக்கு தொடுத்து 5 லட்சம் ரூபாய் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அறநிலையத்துறைக்கு செலுத்தியதாகவும் வழக்கு நிலுவையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கண்ணன் இடத்தை காலி செய்ய கோரி காலி செய்யாத பட்சத்தில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு கோவில் வசம் இடத்தை கையகப்படுத்துவதாக மீண்டும் நோட்டீஸ் வழங்கி ஆக்கிரமிப்பு அகற்றப்படும் என்று கூறப்பட்டது. இதனை அறிந்த கண்ணன் மற்றும் தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மாவட்ட செயலாளர் விஜய் தலைமையில் மாநில பொருளாளர் துரைராஜ், CPIM மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் மற்றும் பல்வேறு கட்சியினர் கண்டனம் தெரிவித்து கண்ணன் கடையின் முன்பு இந்து சமய அறநிலையத்துறையை கண்டித்து கடையின் முன்பு திரண்டனர். அறநிலையத்துறை அதிகாரிகள் வராத நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் கூறுகையில், அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு மற்றும் தனிநபர் இடத்தில் கண்ணன் வணிகம் செய்து வரும் இடம் உள்ளதாகவும், ஆனால் அறநிலையத்துறை எந்த ஒரு ஆவணங்களும் இல்லாமல் பட்டாவை மற்றும் வைத்துக் கொண்டு கோவிலுக்கு சொந்தமான இடம் என்று வாடகை வசூல் செய்து வருவது கண்டிக்கத்தக்கது என்றும் கூறி கடையின் முன்பு கண்டன முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
செலுத்தவில்லை என்ற காரணத்திற்காக இன்னைக்கு எவிக்ஷன் பண்ண போகிறோம், வெளியேற்ற போகிறோம், கடைக்கு சீல் வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த ஆண்டு 2025 ஜனவரி மாதம் வரை அவர் செலுத்த வேண்டிய வாடகையை இந்த இடத்துக்கு செலுத்தி இருக்கிறார்.
ஆனால் அவங்க 2017-18இல் ஒரு நோட்டீஸ் போட்டு வாடகை பாக்கின்னு அனுப்பிச்சாங்க. அதன் பிறகு 2018இல் எல்லா வாடகையும் கொடுத்து நிலுவை பாக்கி இல்லைன்னு அரசே ரசீது கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் கட்டி முடித்த பிறகு, வாடகையை வாங்கி கொண்ட பிறகு மீண்டும் 2022இல் விடப்பட்ட அதே நோட்டீஸை இப்போ மீண்டும் இந்த மாதம் அனுப்பிச்சு நாங்கள் கடையை காலி பண்ண போகிறோம்னு சொன்னாங்க. இதில் எந்த விதத்திலும் நியாயமில்லை. இந்து சமய அறநிலையத்துறை ஒரு அறமற்ற துறையாக தமிழகத்தில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஏனால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தமிழக சட்டமன்றத்திலேயே நாங்கள் ஒரு வியாபாரியை கூட, ஒரு குடியிருப்பவரை கூட கோயில் இடத்திலிருந்து வெளியேற்ற மாட்டோம், இந்து சமய அறநிலைத்துறை வெளியேற்றாது எந்த அப்பாவி மக்களையும் என்று சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.